الله تعالى وبركاته.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفي الفرقان بعد أعوذ بالله من الشيطان الرجيم في فضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسول سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
அல்லாஹும்ம
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலாவுடைய அளப்பெரும் கிருபை. உண்மையிலேயே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்படிப்பட்ட ஒரு பிரான்ச் அத்தாயிலே இப்படி ஒரு பிரான்ச்சுக்கு நான் உஸ்தாதா இருக்கேன்னு நினச்சிக்கும் போது ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னு சொன்னால் நம்மளுடைய அத்தாய் கல்வி குழுமத்திலேயே ரொம்பவும் பிரபலியமாக பேசப்படக்கூடிய ஒரு கல்வி ஸ்தாபனம் அப்படின்னு சொன்னால், ஒரு பிரான்ச்சுன்னு சொன்னால் நம்மளுடைய இந்த புதுவாயில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கிளை தான். நான் எதிர்பார்க்கவே இல்லை, உஸ்தாதுக்கு உஸ்தாதான் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிக்கிட்டோம். அப்போ கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு தான் நான் வந்ததுங்கிறது. ரொம்பவே பெருமைப்பட்டேன். எந்த பிரான்ச்லேயுமே எல்லாம் நிறைய பேர் பேரளவில் என்ன பண்ணுவாங்க, கம்ப்யூட்டர் கோர்ஸ் வச்சுருக்கோம், அது வச்சுருக்கோம், நாங்கள் இதெல்லாம் நடத்தி தரோம், உங்கள் பிள்ளைங்களை அனுப்பணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் முழு ஈடுபாடு கொடுப்பாங்களா, முயற்சி செய்வாங்களான்னு கேட்டால் கிடையாது. நம்ம அத்தாய் கல்வி குழுமம் மட்டும்தான் அந்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. சூப்பராக என்ன பண்ணுறாங்க, அதுலேயும் துராபுசா உங்களுக்கு கிடைச்சதுங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு, பொக்கிஷம் தான் சொல்ல முடியும். என்ன பண்ணுங்க, நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் இதை அமைத்து கொடுத்த முதல்வர் துராபுசாத் அவங்களுக்கு என்ன பண்ணணும், நாதர் உஸ்தாத் அவங்களுக்கு ரொம்பவே துவா செய்ய கடமைப்பட்டிருக்கோம். முதல்வர் துராபுசாதா இருக்கட்டும், அப்புறம் வந்திருக்கக்கூடிய அஜமன் இவங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், உஸ்தாதுமார்கள், அப்புறம் யோகா மாஸ்டர், எல்லாருக்குமே நம்ம நன்றி கடன் பெற்றிருக்கோம். கண்டிப்பாக என்ன பண்ணணும், எல்லா தொழுகையிலையுமே எல்லா பிரார்த்தனைகள்லையுமே அல்லாஹ்விடத்துல இறைவனிடத்துல என்ன பண்ணணும், இவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த நிகழ்வை எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தானோ அந்த நோக்கத்தை பரிபூரணமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த கல்வி ஸ்தாபனத்தை கியாமத்து நாள் வரை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடைபெறக்கூடிய நசீப் அல்லாஹ் கொடுப்பானாக. இந்த கல்வியினுடைய முதல்வர் எப்படி எப்படியெல்லாம் இந்த கல்லூரி நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ, எந்தெந்த அமைப்பெல்லாம் வர வேண்டும், எந்தெந்த அமைப்பெல்லாம் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், திணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ, எல்லா விதமான அந்த விஷயங்களையும் அல்லாஹு தாலா பரிபூரணமாக ஆக்கி அருள் புரிவானாக. இஹ்லாசுடனும் தக்வாவுடனும் உழைக்கக்கூடிய நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி ஹபீப். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.